ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் பிலிப்பியர் ரெண்டு நாலு ஐந்து. அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? வாசன் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலைமையில தான் வளர்ந்து வந்தார். ஆனாலும் தன்னை நிறைய பேர் படிக்கிறதுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. அழகாக படித்தான், நல்லாவும் சம்பாதிக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் அவனுடைய இருதயம் எல்லாம் பணத்தின் மேலேயே போக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இந்த பணம் இல்லாமல் நான் எவ்வளவோ சங்கடப்பட்டேன், எத்தனையோ காரியங்களை நான் ஆசைப்பட்டு வாங்க முடியல. ஆனால் என் பிள்ளைங்களும் நானுமே இனிமேல் ஆசைப்பட்ட வார்த்தை எல்லாவற்றையும் நான் வாங்குவேன், வாங்கி பணத்தினால குமிப்பேன்னு சொல்லி ரொம்ப ஆசையோடு இருந்தான். இப்படி தனக்கான மட்டுமே வாழ ஆரம்பித்தான். இப்படி தனக்கான வாழ்கிறதுனால பொருள் அவனை வந்து குமிஞ்சிச்சு. ஆனால் இறைவனுடைய அருள் சேரவே இல்லை. அதை அவனை புரிஞ்சுக்கவும் முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வாசனுடைய பையனுக்கு ரொம்பவே சோர்வாக ஆரம்பித்தான். என்ன பிரச்சனைன்னு அவனால் கண்டுபிடிக்க முடியல. என்னடா, என்ன ஆச்சு உனக்கு, எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டான். அப்போ அவன் பையன் சொன்னாங்க, இல்லைப்பா, என் தலையில் ஒரு மாதிரி வலிக்குது, என்னன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவன் மயங்கி கீழே விழுந்துட்டான். அதை பார்த்ததுமே வாசனும் அவங்க மனைவியும் ரொம்பவே பயந்துட்டாங்க. என்னது ஆச்சுன்னு தெரியாமல் பயந்து போய் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாங்க. அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் எல்லோரும் செக் பண்ணிவிட்டு பையனுடைய மூளையில் ஒரு கட்டி இருக்குது, அதை நம்ம ரிமூவ் பண்ணலாம், ஆனால் மூளையை தொட்டால் ரொம்பவே பெரிய அபாயகரமான விளைவுகள் வரும். சில நேரத்தில் பிள்ளைங்களுடைய மூளையை நம்ம தொடும்போது கண்டிப்பாக அந்த மூளை வேறு விதமாக செயலிழக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் ரொம்பவே வாசன் உடஞ்சி போயிட்டார். அப்போ சொன்னார் வாசன், இங்கே பாருங்கள் டாக்டர், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் சொல்லுங்கள், நான் தந்துடுதேன். எப்படியாவது என் பையனோட உயிரை நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொன்னாங்க. இதை கேட்ட டாக்டர் சொன்னாங்க, இங்கே பாருங்கள் சார், நாங்கள் வெறும் டாக்டர் மட்டும்தான், நாங்கள் கடவுள் கிடையாது. உங்களுக்கு இறைவனோட அருள் வேணும்னா இந்த பணத்தை கொண்டு போயிட்டு ஏதாவது வேண்டப்பட்டவங்களுக்கு போய் கொடுங்க. நீங்கள் மட்டுமே நல்லா வாழணும்னு யோசிச்சிட்டிங்களோ என்னமோ, அதனால தான் இப்போ உங்களுக்கு ஒரு பேர் இழப்பு வர்றது போது அப்படின்னு சொன்னதும் வாசனுக்கு ரொம்பவே மனசுக்கு வேதனையாக ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் வாசனுடைய இருதயத்தில் பட்டுச்சு. ஒரு நாள் தன்னுடைய காரை தட்டி ஒரு சின்ன பொண்ணு எதையாவது இருந்தால் தாங்கன்னு கேட்கும்போது உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையான்னு சொல்லி கதவடைச்சார்.
ஏன்னா தனக்காகவும் தன் பிள்ளைங்களுக்காக மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தை வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் நான் இப்படி இருந்தேனே அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு முன்னாடி போய் அழ ஆரம்பித்தான். நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லி கர்த்தருடைய அருளை கேட்க ஆரம்பித்தான். அவருடைய கிருபைகளை அளவில்லாமல் அருளி செஞ்சார். அது மட்டும் இல்லை, வாசன் எந்த பிள்ளையை உதாசீனப்படுத்தினானோ அந்த பிள்ளைய நல்ல விதமாக படிக்க வைக்கிறதுக்கு நான் ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லி அவனுடைய பெற்றோர்கள்கிட்ட சொன்னான். அதை கேட்டதுமே அவங்க பெற்றோர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களால் ஒன்றுமே முடியலை, கடைசியில் நாங்கள் பிச்சை எடுக்கிற மாதிரியான சூழ்நிலைமை வந்துடுச்சு. ஆனால் உங்கள் மூலமாக கடவுள் எங்களுடைய வாசலை திறந்திருக்காரேன்னு சொல்லி ரொம்பவே ஆனந்த கண்ணீர் வடித்தாங்க. ஒரு குடும்பமே தனக்காக இவ்வளவு நாளாக ரொம்பவே ஏங்கி கொண்டிருந்த அந்த வாழ்க்கையை பெற்றுக்கொண்டதேன்னு சொல்லி வாசனுக்கு ரொம்ப சந்தோஷம். திரும்ப டாக்டர்கிட்ட வரும்போது வாசன் சொன்னாங்க, சரி டாக்டர், இப்போ என் பையன் எப்படி இருக்கான்? ரெண்டு நாள் ஆச்சே, என் பையனுக்கு இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுவீங்களான்னு கேட்டான். அப்போது திரும்ப டாக்டர் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. மூளையில் எந்த விதமான கட்டியுமே இல்லை, உங்கள் பையன் நார்மலாக தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னதுமே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் பையன் மயக்கம் போட்டு விழுந்து இந்த மாதிரியான சூழ்நிலைமையிலிருந்து கர்த்தர் அப்படியே மாற்றி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கு எல்லாத்துக்குமே கர்த்தருடைய அருள் தான் தேவைன்னு கர்த்தருடைய சிந்தையை அவனுடைய இருதயத்தில் பதிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கையில் எந்த விதமான இழப்புகளும் இல்லை. தனக்காக மட்டும் வாழாமல் பிறர்களுக்கும் என்னென்ன தேவைன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டான் வாசன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்போ நிறைய செல்வந்தர்கள் தனக்காக மட்டுமே வாழணும்னு யோசித்தாங்க. அப்படி யோசிக்கும் போது பொருள் அதிகமாக வந்து சேரும். ஆனால் கர்த்தருடைய கிருபை அருள் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட வந்து சேராது. ஏன்னா அவங்க தனக்காக மட்டும்தானே வாழ்கிறாங்க. பிறர்களுக்கு என்னென்ன தேவைன்னு அவங்க யோசிக்கிறதே கிடையாது. எந்த மாதிரியான சிந்தை நம்மக்கிட்டேயும் இருந்தாலும் கர்த்தர் அதை நம்மக்கிட்ட இருந்து எடுத்துட்டு கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையை நம்மக்கிட்ட கேட்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.